அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்திக்ஃபார் பகுதி 5. ரப்பனா எங்கள் இறைவா, இன்னனா நிச்சயமாக நாங்கள், ஆமன்னா நம்பிக்கை கொண்டோம், ஃபக்ஃபிர் எனவே மன்னிப்பாயாக, லனா எங்களுக்கு, துனூபனா எங்கள் பாவங்களை, வகைனா இன்னும் எங்களை காப்பாற்று, அதாப வேதனையிலிருந்து, நார் நரக நெருப்பின். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அஸாபன்னார். பொருள்: எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம். எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அல் குர்ஆன் 3வது அத்தியாயம் 16வது வசனம். இந்த வசனத்திற்கு முன் வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறையச்சம் உடையவர்கள் அவனிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள் என்று இந்த துவாவை கூறியுள்ளான். எனவே நாம் அனைவரும் இந்த துவாவை அதிகமாக ஓதி வருவோமாக.